நான் ஓடி வருகையிலே நீ உட்கார்ந்த இடத்துல இல்லை எனக்கு தெரியும் எனக்காக நீ உட்கார்ந்த இடத்துலயே தவங்கட பெண்ணு உனக்கு நான் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன் என்ன என்னன்னு சொல்ல பாக்கலாம் எல்லா ஆம்பளைங்களும் கொண்டு வர பூவத்தானே நீங்களும் கொண்டு வந்திருப்பீங்க அத எப்படி கண்டுபிடிச்ச பிரவி இந்த பெங்களூர்ல பூக்கா பஞ்சம் அது சரி இந்த ஊர்ல என் டான்ஸ பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு விசாரிக்க சொன்னேன் அத பத்தி கேட்காத பெங்களூர்ல உன் டான்ஸ பத்தி பேசாத சந்துக்கு இல்ல ஆசையா வாங்கிட்டு வந்த பூவை தலையில வைக்க அப்புறம் வச்சுக்கலாம் முதல்ல உள்ள போய் காபி கொண்டு வாங்க தலை வலிக்கல என்னது காபி நான் கொண்டு வரவா கொண்டு வந்தா என்ன சரி சரி கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர

பாலா தம்பி வட்டிக்கு பணம் வாங்கிட்டா? ஆமா நம்ம வட்டி கடையில வட்டி எல்லாம் எப்படி? அதெல்லாம் தெரியாது சார். இல்லையா நான் கொஞ்சம் பணம் வாங்கணும் வாங்கனதுக்காக சொல்றேன் நீங்க எல்லாம் சீக்கிரம் வர சொல்லுங்க எனக்கு வேலை இருக்கு. சரியாத போறருக்கு பாலா தம்பி மாளு வட்டி கடை நோட்டீஸ்ல நான் கழித்து போறதா. மூச்சு. என்ன என்ன என்ன? என்ன கைல ரத்தம். ஆ குதுவியா கைய நீக்கனே. போய் டாக்டர் கூட்டி ஆமா ஆமாமா.

எனக்கு எல்ல கட்ட படக்கமும் அவசரப்படுற வேணா நான் சொல்லி தர்ற என்ன என்ன ஆரணி வட்டத்தில் மகத்தான வரவேற்பு புகையிலை கம்பெனியின் உரிமையாளர் ராமசாமி வெளிநாட்டிலிருந்து சொந்த நாடு திரும்புகிறார் மலர்களில் படுத்தவள் சகுலை நாளில் என் நிலைதனை கெடுத்தவள் love you அந்த பக்கம் வாழ்ந்த

அப்படி திருப்பி கொடுத்தா கிடை வந்துருமா அது இல்லை சரி சரி அதை பத்தி நீசம் பிரிச்சு போட்டு படுத்துரு பிரிக்க மாட்ட பழைய படி நீ போட்டுக்க

நீங்க யாருன்னு தெரியாம உங்ககிட்ட பேரம் பேசிட்டேன் காப்பேட்டி ஏதாச்சும் அதெல்லாம் ஒரு கோல் பிளாக் ரெட்டு கொடுங்க ஆயிரம் நிலவே ப ஓ ஆயிரம் நிலவே ப தரி தாரி சரி வார்த்தை கிடைக்கல நான் புடித்தான் வேற வழி ஒண்ணு லாலா லாலா இல்லன்னா ஹி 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 இல்லன்னா ஹம்மிங் அதனால ஒண்ணும் தப்பு இல்ல ஆயிரம் நிலவே ப இதழோரம் சுவையூறு சே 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 பரவாயில்ல வீட்டுக்குள்ளே வந்து பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க

மறுபடியும் இந்த மாதிரி பைத்தியம் ஆத்திரமா நடந்தீங்க நீங்க ஆத்திரப்படுறீங்க காரணம் வயசு எனக்கு அதே வயசு ஆனா பொறுமை எங்க உம் உங்க நான் வெளிப்படையா ஒண்ணு கேட்கணுமே உம் இந்த காதலை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னவோ ஐயங்க அத பத்தி எனக்கு அபிப்ராயமே கிடையாது எனக்கு போட்டியே கிடையாது எங்க ஹம் எங்க அப்பா உங்க ஜாதரத்தை கேட்கறாங்க எதுக்கு ரொம்ப தெரிஞ்சு கொண்டே தெரியாதவோ நடிக்கிறீர்கள் இறக்கத்தில் தஞ்சாவூர் மானது நான் ஒரு முட்டாள் சமக்காலத்துல வடிகட்டு முட்டாள் எத்தனை நாளைக்கு தான் விஷயம் வச்சிருக்கிறது மனசுக்குள்ள வச்சிருக்கிறது ஒரு நாள் வெளியே கொட்ட வேண்டாமா நான் உங்க அடிமை சொல்லாமல்ல என்னங்க என்ன இதெல்லாம் கலா உங்க மேனேஜர் பிள்ளைய முதல்ல ஒரு பூஜை அறிக்கிட்ட கூட்டிட்டு போய் நல்லா வேப்பல் அடிக்க சொல்ல வேப்பம் மனத்தாலேயே அடிக்க சொல்ல நடக்காத ஆசை குறையாத குறைய விட மாட்டேன் இத பாருங்க இந்த வீட்டை குடி இருக்கிறவங்க எனக்காக உங்க பைத்திய எல்லாம் பொறுத்துட்டு போறாங்க எதுக்கும் ஒரு எண்ணம் உண்டு ஞாபகம் இருக்கட்டும் இல்லங்க நீங்க கூட தப்பா நினைச்சுக்கிட்டீங்க நான் சீரியஸா தான் சொல்றேன் எனக்கு பணமும் தேவையில்ல ஒண்ணு தேவையில்ல முதல்ல நீங்க இந்த வீட்டை விட்டே வெளிய போங்க ஏன் அவசரப்படுற இதுக்காக அவன் பணத்தை விடுறது பெரிய ஒரு நம்ம நல்லவர் தான் இதுதான் கொஞ்சம் துள்ளுது அஞ்சீங்க பெரியவரை பத்தி உங்களுக்கு தெரியாது அது துள்ளாத துள்ள அதெல்லாம் ஒரு காலம் மிஸ்டர் நீங்க மூட்ல இல்ல இதை பாருங்க உண்மை என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஜெயிக்கத்தான் செய்யும் போக போக என்ன பத்தி தெரிஞ்சுக்குவீங்க என்னங்க

நானும் கல்யாணம் ஆனத்துல இருந்து மாருதி கூட ஒரு கலர் போட்டோ எடுத்துக்கணும்னு துடியா குடிச்சிக்கிட்டு இருந்தேன் கடைசியில என் தலைய எடுத்து இப்படி ஆயிடுச்சு நான் சொன்னேன் மாலதி கோச்சிப்பா அதனால நீங்களே எப்படியாவது சொல்லி இந்த நாடகம் எல்லாம் வேண்டாம் உண்மைய சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுங்களேன் தரா கூட போட்டோ எடுத்து

பணம் கலாவுக்கும் இல்லாம கோவிலுக்கும் இல்லாம அரசாங்கத்துக்கு போயிடும் சார் விடுவரா அது என் குடும்பத்துக்கு சேர வேண்டிய பணமாக்கே விடுவரா அந்த பணத்தை நாங்க தான் அனுபவிக்கணும் மேனேஜர் பணத்தை குடுத்துட்டு ஊருக்கு போய் சேர வரைக்கும் இந்த நாடகத்தை தொடர்ந்து நடக்கும் பாருங்க சார் நீங்க ஊர்ல இல்லாத போதே எனக்கு கைகாலா நடிவுச்சு இப்ப கட்சியோட வந்திருக்கீங்க வேணா சார் நீங்க தான் தோலும் நான் தான் வாசும் பாருங்க பாருங்க அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துடாதி இன்னும் நீங்க எல்லாம் என் மேல கலா என்ன மன்னிச்சிருக்கலாம் பிளீஸ்

நினச்சு காலை தூக்கி விட்டுக்கிட்டு கௌபாய் மாதிரி சுத்தி சுத்தி வரா சார் அவனை கொஞ்சம் மிரட்டி வைங்க அவன் சொல்ல அவங்க ஆமா அந்த பிரவி என்னா அத ஏன் கேக்குறீங்க அது ஒரு பெரிய கதை சொல்லுங்களேன்